தியாகு உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட முடிவு செய்துள்ள நிலையில் அவரை கைது செய்யும் முயற்சியை காவல்துறை கைவிட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். காமன்வெல்த்தில் இந்தியா கலந்து கொள்ளக்கூடாது என வலியுறுத்தி சென்னையில் கடந்த 15 நாட்களாக உண்ணாவிரதம் மேற்கொண்டு வரும் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தியாகு மருத்துவ பரிசோதனைக்காக நேற்று ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். இந்த நிலையில் தியாகு உண்ணாவிரதத்தை கைவிட வேண்டும் என்று திமுக தலைவர் கருணாநிதிக்கு பிரதமர் அனுப்பிய கடிதம் குறித்த தகவல் தியாகுவிடம் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவர் உண்ணாவிரதத்தை முடித்துக்கொள்ள சம்மதிப்பதாக தெரிகிறது. இந்த நிலையில் தியாகு மருத்துவமனையில் இருந்து வெளியே வந்ததும் காவல்துறையினர் அவரை கைது செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனால் தியாகு உண்ணாவிரத போராட்டத்தை கைவிட முடிவு செய்துள்ள நிலையில் அவரை கைது செய்யும் முயற்சியை காவல்துறை கைவிட வேண்டும் என்று திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார்.
கடந்த 14 நாட்களாக போராட்டத்தை முடித்துக் கொள்ளுங்கள் என்று அறிவுரை செய்த காவல்துறையினர், நல்ல முறையிலே ஒத்துழைப்பு தந்த காவல்துறையினர், இன்று போராட்டம் செய்யக்கூடிய தருவாயில் மருத்துவமனையை விட்டு வெளியேறினால் கைது செய்வோம் என்று கூறுவது வேடிக்கையாக இருக்கிறது. தோழர் தியாக அவர்களின் போராட்ட நிறைவுக்கு காவல்துறை ஒத்துழைப்பு நல்க வேண்டும். ஆதரவளித்த தலைவர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில், மேலும் எல்லா அமைப்புகளும் தனித்தனியே இது குறித்து போராடுவது என்று உறுதியளித்திருக்கிற அடிப்படையில் முடிவை அவர் மேற்கொண்டிருக்கிறார். போராட்டத்தை நிறைவு செய்யும் தோழர் தியாக அவர்களுக்கு காவல்துறை ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மருத்துவமனை வளாகத்தில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதால் பதற்றமான சூழல் நிலவுகிறது.